ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் வந்து இந்த மாநகராட்சி ஊழலை எடுத்தபோது தான் முதல் முதல்ல எங்களுக்கு ஒருவர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, சார் ஏதோ பிளான் பண்ணுறாங்க சென்னை கோ கோயம்புத்தூர் கார்பரேஷனுடைய ஊழல்கள், அப்பொழுது அமைச்சர் வேலுமணி அவருடைய ஊழல்கள்லாம் நம்ம எடுக்கும் பொழுது ஒருத்தர் சொல்கிறாரு, ஏதோ பிளான் பண்ணுறாங்க சார், ஒரு கான்ட்ராக்டர் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்ததை வந்து ஒருத்தர் கேட்டு எனக்கு சொல்கிறாரு, நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கோயம்புத்தூர் இது.
அந்த ஒரே ஒரு கால் தான் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒரு இன்னொரு நபரிடமிருந்து வந்த மிரட்டல் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி எனக்கு வந்து நேரடியாக இது வரைக்கும் உன்னை குத்திடுவேன் வெட்டிடுவேன் அப்படின்னு ஒரு கால் கூட வந்தது கிடையாது. ஆனால் மற்ற பல வழிகளில் எங்களுக்கு பலவிதமான வேலைகள் நடந்தது. உதாரணத்துக்கு இப்போ இந்த சென்னை ஊழலை பற்றி நாங்கள் வெளிக்கொண்டு வந்த உடனே ஒரு நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கு போடுறோம். வழக்கு நாங்கள் போட்டது ஒரு வழக்கு தான். அந்த முன்னாள் அமைச்சர் அவர் வேலுமணி மேலேயும் அந்த பப்ளிக் அஃபீஷியல்ஸ் யார் தப்பு பண்ணியிருக்காங்களோ அந்த கான்ட்ராக்டர்ஸ் மேலே. ஆனால் பதிலுக்கு எங்கள் மேலே வந்த மானநஷ்ட வழக்கு பார்த்திங்கன்னா பதினெட்டு மானநஷ்ட வழக்கு, எல்லாம் ஒரு ஒரு கோடி கேட்டு.